ஐபிஎல் போட்டிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு வீரர் வந்து மீண்டும் ஃபார்முக்கு வருவாரான்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஏக்கப்பட்டு இருக்க நேரத்தில் வந்து இப்போதைக்கு ரோஹித் சர்மா ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வேற யாரும் கிடையாது, யுவராஜ் சிங் தான். யுவராஜ் சிங் இந்த ஐபிஎல்ல விளையாடுவாரா விளையாட மாட்டாரான்னு சொல்லிட்டு லாஸ்ட் நொடி வரும் ஏலத்தில் வந்து அவரை எடுக்காமே இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து குறைஞ்சப்பட்ட ஏலத்தொகையில் வந்து மும்பை இந்தியன்ஸ் அந்த அணியை வாங்கினாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லா விஷயத்துலையுமே வந்து யுவராஜ் சிங்கை வந்து விட்டு கொடுக்காத வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து பார்த்துட்டு வராங்க. ஏன்னா அவங்களுடைய ஜெர்சியோடைய அறிமுகத்திலையும் கூட அவங்க கண்டிப்பாக யுவராஜ் சிங்க்கு மிகப்பெரிய ஒரு முன்னுரிமை கொடுத்தாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து ஜகீர் கானும் ரோஹித் சர்மாவும் வந்து சேர்ந்து ஒரு ப்ரெஸ் மீட்டிங்கை வச்சிருந்தாங்க. அப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவே மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வந்து ஜகீர் கான் வந்து யுவராஜ் சிங் மேலே வச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் டான் ரோஹித் கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, கண்டிப்பாக வந்து இந்த முறை வந்து மிக சீனியர் பிளேயரான யுவராஜ் சிங்கை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக மிக சிறப்பான ஐபிஎல் தொடராக இது அமையத்துக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஒட்டுமொத்த அவருடைய தடைக்கல்ல அவர் வந்து எப்படி வந்து மீறி வந்தாரோ அதே மாதிரி இந்த தொடரை பொறுத்த வரைக்கும் அவர் மிக சிறப்பான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்துவார்ன்ற மாதிரி நம்பிக்கை அளிக்கிற விதத்தில் அவர் வந்து இப்போதைக்கு தன்னுடைய பேட்டியை வந்து கொடுத்திருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஒரு கேப்டன் ஒரு பிளேயர் மேலே நம்பிக்கை வைக்கிறது தான் கண்டிப்பாக வந்து அந்த ஒரு பிளேயருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மதிப்பாக பார்க்கப்படும். இது வந்து கண்டிப்பாக யுவராஜ் சிங் வந்து இந்த முறை வந்து மிக சிறப்பான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தி ரோஹித் சர்மாவுடைய நம்பிக்கையை வந்து கண்டிப்பாக அது வந்து நிரூபித்து காட்டுவார்ன்ற மாதிரி தான் பார்க்கப்படுது. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஐபிஎல் தொடரில் வந்து யுவராஜ் சிங்கோட ஆட்டம் எப்படி இருக்கும் நீங்கள் ஃபீல் பண்ணீங்க? அதை மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.